கடலூர் மாவட்டம் திருத்தலைநகர் என்னும் ஊரில் அமைந்துள்ளது சிவக்கொழுந்தீஸ்வரர் திருக்கோவில். இக்கோவில் தேவார பாடல் பெற்ற நடுநாட்டு திருத்தலமாகும். இத்தல இறைவன் சிவக்கொழுந்தீஸ்வரர் என்றும் இறைவி ஒப்பிலா நாயகி என்றும் அழைக்கப்படுகின்றனர். இந்த கோயில் வைகாசி மாதம் 13ஆம் நாள் பிரம்மோற்சவம், சிவராத்திரி, அன்னாபிஷேகம், பிரதோஷம், நவராத்திரி, ஆருத்ரா தரிசனம் ஆகியவை வெகு விமரிசையாக கொண்டாடப்படுகிறது. பங்குனி மாதம் 20ஆம் தேதியிலிருந்து தொடர்ந்து 3 நாட்கள் சுவாமி மீது சூரிய ஒளி விழுகிறது. இதை காண ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தருகின்றனர். கோவிலுக்கு வரும் பக்தர்கள் இங்குள்ள சிவனுக்கு அம்மனுக்கும் புது வஸ்திரம் சாத்தி அபிஷேகம் செய்து நேர்த்திக்கடன் செய்கின்றனர். கோவில் காலை 6 மணி முதல் 12 மணி வரை, மாலை 5 மணி முதல் இரவு 8 மணி வரையும் பக்தர்கள் தரிசனம் செய்வதற்காக திறந்து வைக்கப்பட்டிருக்கும். கடலூரிலிருந்து புவனகிரி.